எப்படி இருக்கான்? அலைகள் மாதிரி அலைஞ்சுட்டே இருக்கான். இந்த மனதிற்கே ஜனங்களுடைய அகன்று உழந்து எழுந்தக்கூடிய இருக்குது. பிரஜானாம் பிரதிதான் எப்படி இருக்கான்? இந்த மனது எம்பெருமானுடைய மேன்மையை விளக்கக்கூடிய தேவகா ஜெயத்தி அவனுடைய ஒப்பற்ற ஏகசேத்துக்கு ஒரே ஒப்பற்ற அணையாக விளங்கக்கூடியது. அதுல இந்த மனசு எப்படி இருக்கான்? பெரிய அலைகளை, கல்லோல் அலைகளை அலைவிப்பது மாதிரி இருக்கான். அதை தான் இவர் அதே பாச அதே மீனிங்கை தான் ஆண்டாள் சாதிக்கிறார். என்ன சொல்றார்? இந்த குத்து விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றி அப்படியே அலையக்கூடிய மனதை பிடித்து இழுக்கக்கூடியதாக நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ விட்டாய்கான் அப்படின்னா நம்ம அந்த வேற மீனிங் பார்த்தோம். இங்க என்ன மீனிங்? நீ எப்பயும் அதை வந்து அலைய விடாதே, தூங்க போயிடாதே அப்படின்னு அர்த்தம். தூங்கி போயிடாதேன்னா மனசுல திரும்பி உன்னுடைய எண்ணங்களை வளர்த்து கொண்டு, நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு மனதை ஒருமுகப்படுத்து. அதற்கு வழி செய்பவன் யாரு? ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியனுடைய அனுபவத்தை உன் மூலியமாக பெற்றுக்கொண்டு அவன் கூறக்கூடியதாக சரணாகதியை செய்து பிரபத்தியை செய்வாயானால் எனது எத்தனை ஏழும் பிரிவாற்ற கெல்லாயால் தத்துவம் அன்று தகவு. வேற எதுவுமே கிடையாது. எல்லாமே இப்படி இருக்கிறது தான் உண்மையா இருக்கக்கூடியது. எல்லாமே அந்த தத்துவம் அப்படிங்கிறது என்ன? எத்தனை ஏழும் பிரிவாற்ற கெல்லாயால், எவ்வளவா இருந்தாலும் உனக்கு ஆச்சாரியனுடைய சம்பந்தம் கிடைச்சுடுத்துன்னா இது பகவானுடைய சம்பந்தத்துக்கு ஆச்சாரியனுடைய வழி முக்கியம். இந்த பாசுரங்கள் அனைத்துமே திருப்பாவை முக்கியமே ஆச்சாரிய சம்பந்தத்தை சொல்ல வர பாசுரங்கள் தான். அது போன இதில் பார்த்தோம். அதனால எல்லாவற்றையும் அவருடைய சம்பந்தம் உனக்கு கிடைச்சுட்டுன்னா என்ன ஆகும்? எத்தனை ஏழும் பிரிவு வெளியில நீ டிவேட் ஆகி போகவே மாட்டேன். எவ்வளவுதான் அவனை வந்து என்னை போன பாசுரத்துல பார்த்தோம்.